Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழக்கங்கள் இருக்கும் இளைஞர்களுக்கு பெருங்குடல் புற்றுநோய் வரும் ஆபத்து ரொம்ப அதிகமாம், ஜாக்கிரதையாக இருங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். பெருங்குடல் புற்றுநோயானது இளைய தலைமுறையினரிடையே கடுமையான விகிதத்தில் அதிகரித்து வரும் ஆபத்தான புற்றுநோய்களில் ஒன்றாக மாறி வருகிறது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலிங் தேசிய புற்றுநோய் பதிவேட்டின்படி இது ஆண்களுக்கு பொதுவான புற்றுநோய்களில் மூன்றாவதாகவும் பெண்களுக்கு பொதுவான புற்றுநோய்களில் இரண்டாவதாகவும் உள்ளது. இந்த நிலை பெருங்குடலை பாதிக்கிறது. புற்றுநோயற்ற உயிரணுக்களின் சிறிய தொகுப்பாக தொடங்குகிறது. இது காலப்போக்கில் புற்றுநோயாக மாறும். சமீப காலங்களில் இளைஞர்களிடம் இந்த புற்றுநோய் ஏற்படும் ஆபத்து அதிகரித்து வருகிறது. இளம் வயதினருக்கு பெருங்குடல் புற்றுநோயின் அபாயத்தை அதிகரிக்கக்கூடிய சில ஆபத்து காரணிகள் என்னென்ன என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிக எடையுடன் இருப்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பெருங்குடல் புற்றுநோயின் அபாயத்தை அதிகரிக்கிறது. உடல் பருமன் உடலில் நாள்பட்ட அலர்ஜியை ஏற்படுத்தும் மற்றும் இன்சுலின் எதிர்ப்பை அதிகரிக்கும். இவை இரண்டுமே பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படும் ஆபத்தை அதிகரிக்கும். பெருங்குடல் புற்றுநோய் அல்லது பாலிப்களின் குடும்ப வரலாறை கொண்ட இளைஞர்களுக்கு இந்த அபாயகரமான புற்றுநோய் ஏற்படும் ஆபத்து அதிகரிக்கிறது. எந்த ஒரு நேரடி உறவினருக்கும் பெருங்குடல் புற்றுநோய் ஏற்பட்டிருந்தால் ஆபத்து மேலும் அதிகமாகும். அல்சரேட்டிவ் பெருங்குடல் அலர்ஜி போன்ற குடல் அலர்ஜி நோய் உள்ளவர்களுக்குமே பெருங்குடல் புற்றுநோயை உருவாக்கும் வாய்ப்பு அதிகம். குடல் அலர்ஜி நோய் காரணமாக ஏற்படும் நாள்பட்ட செரிமான பாதை அலர்ஜியானது அசாதாரண மற்றும் புற்றுநோய் உயிரணுக்களின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். உடல் செயல்பாடு இல்லாமை மற்றும் உட்கார்ந்த வாழ்க்கை முறை உட்பட ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை தேர்வுகளை இளைஞர்கள் அதிகம் விரும்புகிறார்கள். உடல் செயல்பாடுகள் அல்லது உடற்பயிற்சி ஆக்சிஜனேற்ற அளவை அதிகரிக்கிறது. உடலில் உள்ள டிஎன்ஏவையும் பழுது பார்க்கும் பணியையும் இவை செய்கிறது. இதில் குறைபாடு ஏற்படும் போது அது புற்றுநோய் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். மோசமான உணவு, அதிகப்படியான மது அருந்துதல், சிவப்பு மற்றும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சி ஆகியவை பெருங்குடல் புற்றுநோயை உருவாக்கும் அபாயத்தை அதிகரிக்கும். புகைப்பிடிக்கும் போது உள்ளிழுக்கும் ரசாயனங்கள் டிஎன்ஏவை அழித்து ஆரோக்கியமான செல்களை அழிக்கின்றன. இந்த ரசாயனங்கள் பெரிய குடலில் முன்கூட்டிய பாலிப்களின் வளர்ச்சிக்கும் வழிவகுக்கும். இது நாளடைவில் புற்றுநோயாக உருவாகலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.